சிவராத்திரி வேண்டியவர்க்கு வேண்டியதை வேண்டியவாறே அருளும் ஓர் அற்புதமான தினம், ஓர் உத்தமமான விரத நாள் மகா சிவராத்திரி. நாம் விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்தால் நமக்கு நிச்சயம் நாம் நினைப்பது நிறைவேறும் என்பது ஐதீகம். சிவராத்திரி தினத்தன்று நாம் எவ்வாறு விரதம் இருப்பது, எவ்வாறு கண் விழித்து விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வது என்பதை பற்றிய அரிய தகவல்கள் இந்த பதிவில் உள்ளது. வாருங்கள், காணொலியை முழுவதுமாக பார்க்கலாம். முதலில் சிவபெருமானுக்குரிய இந்த அற்புதமான திருநாள் எவ்வாறு தோன்றியது என்பதை பார்க்கலாம். ஒரு காலத்தில் உலகம் பிரளயமான போது அதிலிருந்த உயிரினங்கள் சிவனிடத்தில் ஒடுங்கின. இதனால் அண்ட பிரம்மாண்ட உலகம் செயலற்று இருந்தன. இக்காட்சியை கண்ட கருணையே உருவான அம்பிகை மீண்டும் அண்ட பிரம்மாண்ட உலகம் மீண்டும் இயங்குவதற்கு உயிரினங்கள் மீண்டும் செயல்பாட்டில் ஈடுபட கடுமையான இடைவிடாது தவம் செய்தார். அப்போது இறைவன் சிவபெருமான் உயிர்களை மீண்டும் உண்டாகச் செய்து உயிர்களை படைத்தருளினார். உலகம் மீண்டும் செயல்பட தொடங்கிய போது சிவபெருமானிடம் அம்பிகை விரதமிருந்து வழிபட்ட காலம் உயிர்களும் இந்த மகா சிவராத்திரி காலத்தில் விரதமிருந்து வழிபடும் முறையை கடைபிடிக்க வேண்டும். அப்படி மகா சிவராத்திரி விரத வழிபாட்டு முறையை கடைபிடிப்பவர்கள் எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைவார்கள் என்று அம்பிகை சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டாள். இவ்வாறே சிவபெருமானும் அம்பிகைக்கு அருளினார். இவ்வுலக ஜீவராசிகளுக்கும் அருளினார். இனி சிவராத்திரி பற்றிய விரிவான தகவலை பார்க்கலாம். நினைத்தாலே முக்தி தரும் தலமாக திருவண்ணாமலை இருக்கிறது. இந்த திருவண்ணாமலையில் அக்னிமலையாக இருக்கும் சிவபெருமானின் தோற்றத்தை கண்டு பிரமித்து நின்ற நாராயணனையும் நான்முகனையும் தன் அடிமுடி கண்டுவர போட்டி வைத்தார் சிவபெருமான். சிவனின் முடியை காண அன்னப்பறவையாக உருவெடுத்த பிரம்மாவும், சிவனின் அடியை காண வராக அவதாரம் எடுத்த விஷ்ணுவும் ஈசனின் சிரத்தையோ பாதத்தையோ காண முடியாமல் தோற்று சிவனை பணிந்த தினமும் சிவராத்திரி தினமே ஆகும். மேலும் சிவன் அக்னிமலையாக உருவான தினம் மகா சிவராத்திரி தினம் என்பது சிறப்பு. உலகம் பிரளயம் ஏற்பட்டு அழியும் நிலை உருவான போது அந்த இரவு பொழுதில் அன்னை உமாதேவி சிவபெருமானை பூஜித்து அருள் பெற்றார் எனவும், அந்த இரவில் தன்னை போல விரதம் இருப்போர் யாராயினும் அவர்களுக்கும் மோட்சம் அளிக்க வேண்டும் என பரமேஸ்வரனிடம் பராசக்தி வரம் பெற்றதும் இந்த சிவராத்திரி தினத்தில்தான் என்று இவ்வாறு கூறப்படும் இச்சிவராத்திரிக்கு இஷ்வாக குலத்தில் பிறந்த சித்திரபானு என்ற சக்கரவர்த்தியும் ஓர் எடுத்துக்காட்டாகும். ஜம்பூத்வீபத்தை எனப்படும் பரந்து விரிந்த அகண்ட பாரதத்தை ஆட்சி புரிந்து வந்தான். மகா சிவராத்திரியின் போது தனது மனைவியுடன் உபவாசம் இருந்து சிவபூஜை செய்தான். ஒரு சிவராத்திரி அன்று அஷ்டவக்ர மகரிஷி அவனது தர்பாருக்கு விஜயம் செய்தார்.
அப்போது அவர் மன்னனுக்கு சிவராத்திரி மகிமையை விளக்க ஒரு கதை கூறினார். அதாவது, ஒரு சமயம் காட்டோரம் வசித்த வேடன் ஒருவன் வேட்டையாட காட்டிற்குள் சென்றான். இரவு ஆரம்பிக்கும் நேரத்தில் ஒரு புலியை கண்டான். வேடனை பார்த்த புலியும் அவனை துரத்தியது. புலிக்கு பயந்த வேடன் வேகமாக அருகில் உள்ள ஒரு வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். மரத்திற்கு கீழே வேடனை தாக்க புலி காத்து கொண்டிருந்தது. வேடனுக்கு தூக்கம் கண்ணை சுழற்றியது. கிளையில் படுத்து தூங்கலாம் என்றால் தூக்கத்தில் கீழே விழுந்து புலிக்கு இரையாகி விடுவோமோ என்ற பயம் வேடனுக்கு இருந்தது. எனவே தூக்கம் வராதிருக்க மரத்தின் இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டு கொண்டிருந்தான். அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. வேடன் பறித்து போட்ட வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மேல் விழுந்து கொண்டிருந்தன. அன்று சிவராத்திரி என்பதை வேடன் அறியவில்லை. வேடன் அந்த ராத்திரி முழுவதும் தூங்காமல் உணவு ஏதும் உண்ணாமல் வில்வ இலைகளை பறித்து சிவலிங்கத்தின் மீது போட்ட செயல் சிவபெருமானுக்கு அவனை அறியாமலேயே செய்த வில்வ அர்ச்சனையானது. தன்னை அறியாமல் சிவராத்திரி விரதம் இருந்த வேடனின் முன்னால் புலி உருவில் இருந்த சிவபெருமான் தனது நிஜ ஸ்வரூபத்தில் காட்சியளித்தார். வேடனின் செயலை பாராட்டி அவனுக்கு மோட்ச பதவி அருளினார். இந்த கதையை ரிஷிகள் சொல்ல கேட்ட மன்னன் புன்னகை செய்தான். முன் பிறவியில் தானே அந்த வேடனாக இருந்ததாகவும் சிவராத்திரி புண்ணியம் காரணமாக இப்பிறவியில் சக்கரவர்த்தியாக பிறந்திருக்கிறேன் என்று சித்திரபானு மன்னன் அஷ்டவக்ர மகரிஷியிடம் கூறினான். இது சிவராத்திரி பூஜையின் மகிமையை எடுத்து காட்டுவதாக உள்ளது. இப்படி பல அற்புதங்கள் சிவராத்திரி தினத்திற்கு உள்ளது. சிவராத்திரி அன்று சிவனுக்கு நடைபெறும் நான்கு ஜாம பூஜையின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். இந்த நான்கு ஜாம பூஜையின் விரதம் ஒரு அற்புதமான விரதமாகும். இவ்வாறு நாம் நான்கு ஜாமத்திலும் சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபாடு செய்தால் கோடி புண்ணியம் பெறலாம். இப்படி எவ்வாறு விரதம் இருப்பது என்பதை பற்றிய தகவல் இதோ. எம்பெருமானின் ஆசியை பரிபூரணமாக பெற வேண்டுமென்றால் சிவராத்திரி அன்று விரதம் இருந்து இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்து சிவபெருமானின் நாமத்தையோ அல்லது ஓம் நம சிவாய மந்திரத்தையோ அல்லது தேவாரம், திருவாசகம், திருமுறை, சிவசோத்திரம், சிவபுராணம், திருவிளையாடல் புராணம், திருமுறை இப்படி சிவனின் பெருமைகளை கூறும் எந்த ஒரு நூல்களை படிப்பதிலும் நமக்கு புண்ணியம்தான் கிடைக்கும். இதோடு சேர்த்து சிவாய நம என்னும் மந்திரத்தை சிவராத்திரி தினத்தன்று முழுவதும் மனதார உச்சரித்து வந்தால் நமக்கு வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களுக்கு நல்ல தீர்வு கிட்டும். சிவராத்திரி என்றாலே கோவில்களில் சிவனுக்கு அந்தந்த காலத்திற்கு ஏற்றவாறு நான்கு ஜாம பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். நம்மில் பெரும்பாலானோர் கோவிலுக்கு சென்று அந்த பூஜையில் கலந்து கொள்வதையும் வழக்கமாக வைத்திருப்போம். ஆனால் அந்த நான்கு ஜாம பூஜைகள் எதற்காக செய்கிறோம், ஏன் எவ்வாறு செய்கிறார்கள் என்பதை நமக்கு தெரியப்படுத்த இப்பதிவு ஓர் பயனுள்ள பதிவாக அமையும். இந்த நான்கு கால அதாவது நான்கு ஜாம பூஜைகள் பற்றி தெரிந்து கொண்டு நாம் இந்த பூஜையில் கலந்து கொள்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படும். நான்கு ஜாம பூஜைகள் பற்றி தெரியாதவர்கள் சிவராத்திரியின் இந்த புனிதமான நாளில் அதை தெரிந்து கொள்வதற்காகவே இந்த பதிவு. சிவராத்திரியில் விரதம் இருந்து புண்ணியத்தை சேர்த்து கொள்ளலாம்.
பொதுவாக சிவராத்திரி அன்று எம்பெருமானை நான்கு காலத்திலும் நான்கு கோலத்திலும் தரிசனம் செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். நான்கு காலம் என்பது நான்கு ஜாம பூஜையை குறிக்கின்றது. முதல் ஜாமம் மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. இரண்டாம் ஜாமம் இரவு ஒன்பது மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை. மூன்றாம் ஜாமம் நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. நான்காம் ஜாமம் அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை. இதில் முதல் ஜாமத்தில் எம்பெருமான் சோமஸ்கந்தர் அலங்காரத்தில் காட்சி தருகின்றார். இவர் சிவன், முருகன், உமாதேவி இவர்கள் மூவரையும் சேர்த்து வழிபடுவதே சோமஸ்கந்தர் வழிபாடாகும். இந்த பூஜையானது பிரம்மதேவன் சிவபெருமானை நினைத்து செய்யும் பூஜையாக சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. சிவபெருமானுக்கு பஞ்சகவ்யத்தால் அபிஷேகம் நடைபெறும். அதாவது பசும்பால், பசு தயிர், பசு நெய், கோமியம், கோசாணம் இவைகள் ஐந்தும் சேர்ந்ததே பஞ்சகவ்யம். இப்படி பஞ்சகவ்யத்தால் அபிஷேகம் செய்து சிவபெருமானுக்கு மஞ்சள் நிற பொன்னாடையால் அலங்கரித்து தாமரை பூவால் அர்ச்சனை செய்வார்கள். மேலும் பாசிப்பருப்பு பொங்கல் வைத்து நிவேதனம் படைக்கப்படும். ரிக்வேத மந்திரங்கள் ஓத பசுநெய் தீபமேற்றி பூஜைகள் நடைபெறும். இந்த பூஜையில் கலந்து கொண்டால் நம்முடைய பிறவி கர்மவினை நீங்கும் என்பது ஐதீகம். இரண்டாம் ஜாம பூஜையில் தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும். இந்த பூஜையானது விஷ்ணு பகவான் சிவபெருமானுக்காக செய்யப்படும் பூஜையாக கருதப்படுகிறது. சிவபெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து சந்தன காப்பு அணிவித்து வெண்பட்டாடை அலங்காரம் செய்து இனிப்பு பாயாசம் நிவேதனமாக படைக்கலாம். மேலும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி யஜூர்வேதம் ஓதி இரண்டாம் பூஜையானது சிறப்பாக நடைபெறும். இந்த பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்தால் செல்வ செழிப்பு பெருகும் என்பது ஐதீகம். மூன்றாம் கால பூஜை என்பது கருவறையின் பின்புறம் இருக்கும் லிங்கோத்பவரை தரிசனம் செய்ய வேண்டும். இந்த பூஜையானது உமாதேவி சிவபெருமானை நினைத்து செய்யும் பூஜையாக கூறப்படுகிறது. தேன், பச்சை கற்பூரம், வில்வ இலை இவைகளை கொண்டு அபிஷேகம் நடைபெற்று சிவப்பு பட்டு துணியால் அலங்காரம் செய்து ஜாதி மல்லி பூ அர்ச்சனை செய்து எள் சாதம் நிவேதனமாக படைக்கப்படலாம். இலுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றி சாமவேதம் ஓதி பூஜைகள் சிறப்பாக நடைபெறும். இந்த பூஜையில் கலந்து கொண்டால் தீய சக்திகள் நம்மை அண்டாமல் சக்தி தேவி பாதுகாப்பாள் என்பது ஐதீகம். நான்காம் ஜாம பூஜையில் ரிஷப வாகன சிவபெருமானை சந்திரசேகரராக தரிசனம் செய்ய வேண்டும். இந்த பூஜையானது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுடனும் சேர்ந்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வழிபடுவதாக சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. குங்குமப்பூ, கரும்பு சாறு, பால் இவைகளால் அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தியாவட்ட பூவால் அர்ச்சனை செய்து வெண் சாதம் நிவேதனமாக படைக்கப்பட்டு அதர்வன வேதம் ஓதி தீப தூப ஆராதனைகள் காட்டப்பட்டு பூஜையானது சிறப்பாக நடைபெறும். இந்த பூஜையில் கலந்து கொண்டால் சகல சௌபாக்கியங்களும் கிட்டும்.
இப்படியாக கோவில்களில் நான்கு ஜாம பூஜை நடைபெறும். சிவபெருமானின் சிவராத்திரி அன்று இந்த அற்புத பூஜையில் கலந்து கொள்பவருக்கு முக்தி கிட்டும் என்பதும், சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதும் எம்பெருமானின் சத்திய வாக்கு. கோவில்களுக்கு செல்ல முடியாமல் வீட்டிலேயே விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் இதே கால, அதாவது நான்கு ஜாம பூஜையையும் வீட்டிலேயே சிவலிங்கம் வைத்து வழிபாடு செய்யலாம். சிவலிங்க வழிபாடு செய்பவர்கள் இதே நான்கு ஜாம பூஜையை வீட்டில் இரவு நேர வழிபாடாக கண் விழித்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இதற்கு எந்தவித கட்டுப்பாடும் இல்லை. கோவில்களில் நடைபெறும் பூஜையானது ஆகம விதிப்படியும் வேதங்கள் படியும் நடைபெறும். வீடுகளில் நாம் சிவலிங்கத்திற்கு வழிபாடு செய்யும் பொழுது நம் இல்லங்களில் தோறும் எவ்வாறு பூஜை செய்கின்றோமோ அதே சிரத்தையோடு பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். அன்று இரவு நம் உடலுக்கு ஏற்றவாறு விரதம் இருந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம் சிவபெருமானை நினைத்து. வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபாடு செய்பவர்கள் வீட்டிலுள்ள சிவலிங்கத்திற்கு இதே நான்கு ஜாம பூஜையை அபிஷேக ஆராதனை செய்து வழிபாடு செய்யலாம். வீட்டில் நம் கண் விழித்து விரதம் இருந்து வழிபாடு செய்வதும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதும் ஒன்றுதான். அதனால் அன்றைய தினம் நம்மால் எப்படி விரதம் இருக்க முடியுமோ அவ்வாறு விரதம் இருந்து சிவபெருமானின் அருளாசியோடு சிவராத்திரியை அனுஷ்டிக்கலாம். சிவபெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். மேலும் சிவராத்திரி தினத்தன்று சிவபெருமானுக்கு ஒரு வில்வ இலையாவது அர்ச்சனை செய்யுங்கள். வில்வ இலையின் மகத்துவத்தை பற்றி முன்பே பதிவு கொடுத்துள்ளேன். அந்த பதிவையும் நான் மீண்டும் தருகிறேன். வில்வ இலையின் மகத்துவம் அப்படி ஒரு மகத்துவமானது. ஒருமுறை கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதியும் உரையாடி கொண்டிருந்த போது ஒரு மரத்தின் அடியில் அமர் அமர்ந்தார்களாம். அப்போது அம்மரத்தின் மேலிருந்த குரங்கு ஒன்று அறியாமல் அந்த வில்வ மரத்தின் இலையை ஒவ்வொன்றாக கிள்ளி கீழே போட்டு கொண்டிருந்ததாம். இரவு முழுவதும் அந்த குரங்கு இச்செயலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. பொழுது புலர்ந்த பின்புதான் குரங்கிற்கு புத்தி வந்துள்ளது. கீழே இறங்கி வந்து பார்த்தால் சிவபெருமானும் தாயாரும் அமர்ந்திருந்தார்களாம். உடனே குரங்கு சிவபெருமானிடமும் தாயாரிடமும் மன்னிப்பு கேட்டுள்ளது. ஆனால் சிவபெருமானோ, நீ தெரிந்தோ தெரியாமலோ எனக்கு இரவு முழுவதும் வில்வ இலையால் அர்ச்சனை செய்துள்ளாய், இதற்கான பலனை நீ அனுபவித்தே தீர வேண்டும் என்று அவருக்கு அருள் வழங்கியிருக்கிறார். அந்த குரங்குதான் பிற்காலத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறப்பெடுத்துள்ளது. இந்த கதையை வில்வ இலையின் மகத்துவம் பற்றிய குறிப்பில் நான் தந்துள்ளேன். அதில் தெளிவான பதிவும் இருக்கிறது. இப்படி ஒரு வில்வ இலையை தவறுதலாக அர்ச்சித்த குரங்கிற்கு அப்படி ஒரு மகாபாக்கியத்தை தந்த சிவபெருமான் நாம் வில்வ இலையால் அர்ச்சனை செய்யும் பொழுது நம் பல ஜென்ம பாவங்கள் நீக்கி நமக்கு நன்மையையே அருள்வார். அதனால் சிவராத்திரி அன்று விரதம் இருந்து பட்டினி இருந்து, முடிந்தால் பட்டினி இருங்கள், இல்லை என்றால் பால், பழம் இது போன்ற எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் சிவபெருமானின் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள்.
அங்கு நடைபெறும் அர்ச்சனைக்கும் அபிஷேகத்திற்கும் தங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி சிவபெருமானுக்கு அளியுங்கள். அது உங்களுடைய பாவங்களை போக்கும், கர்ம வினைகளை தீர்க்கும், சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த சிவராத்திரி தினத்தன்று நாம் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் மாங்கல்ய தோஷம் நீங்கி தீர்க்க சுமங்கலி பாக்கியம் அடைவார்கள். மேலும் புத்திர பாக்கியம் கிட்டும், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வறுமை நீங்கும். அதனால் சிவராத்திரி அன்று விரதம் இருந்து சிவபெருமானின் அன்பிற்கு பாத்திரமாவோம். மேலும் சிவராத்திரி பற்றிய பல தகவல்களுடன் அடுத்த பதிவில் காணலாம். அந்த பதிவில் சிவராத்திரி அன்று நாம் எப்படி விரதம் இருக்க வேண்டும், என்றைய எந்த தினத்தில் விரதம் இருக்க வேண்டும், எந்த தினத்தில் கோவில்களுக்கு செல்ல வேண்டும் என்ற விரிவான தகவலை அடுத்த பதிவில் தருகிறேன். நன்றி, வணக்கம்.